Radhe Krishna. Krishna பக்தி மூலமா நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். பக்தி செய்யறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா அந்த பக்தியில அகங்காரம் என்பது இருக்கக்கூடாது. அகங்காரம் என்பது இருந்துவிட்டால் பகவான் பத்தடி தள்ளித்தான் நிற்பாராம். அதை பற்றி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் தானே. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சுமாக்ரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு சுமாக்ரிஸ் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. கண்ணனுடைய லீலைகள் கேட்கும் நேரமெல்லாம் நம்முடைய மனம் அதிக மகிழ்ச்சியில் திளைக்கும். நம்முடைய வேலைகளை செய்வதற்கு, தூங்குவதற்கும் பேசிக்கொள்வதற்கும் நிறைய கால அவகாசங்கள் இருக்கும். ஆனால் பகவானை பற்றிய விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கால நேரம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏனென்றால் காலத்திற்கும் அப்பாற்பட்டவனே நம் கண்ணன். நேரங்காலம் பார்க்காம கண்ணனுடைய லீலைகளை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நாள் முழுக்க என்ன, இந்த ஜென்மம் முழுக்க கண்ணனுடைய லீலைகளை ரசித்து கொண்டே இருக்கலாம். அவனுடைய திவ்ய நாமங்களையும் திவ்ய லீலைகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படி யார் ஒருவர் பகவானுடைய மகிமைகளை அறிந்து கொள்கின்றாரோ அவர்களுக்கு அடுத்து பிறவி என்பதும் இல்லை. நம்ம அடுத்த ஜென்மம் இருக்க போறோமா இல்லையா அப்படிங்கிறது வேற கதை. இந்த ஜென்மம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஜென்மத்துல கண்ணனுடைய பரமார்த்திக அற்புதமான லீலைகளை நாம உணர்ந்து கொள்ளணும். அதனால தொடர்ந்து பயணிங்க. நம்முடைய பாரத வருஷத்துல பாய்ந்தோடக்கூடிய நதிகள் எல்லாமே புனிதமான நதிகள் தான். புண்ணிய நதிகள் தான் சொல்லுவோம் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நதிகளை. ஆனா எந்த ஒரு நதிக்கும் இல்லாத பெருமைதான் யமுனை நதிக்கு உண்டு. அது ஏன்னு உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். பாய்ந்தோடுகின்ற கங்கை நதியும் துங்கபத்ரா நதியும் பார்த்திருக்கலாம். அவை வெள்ளை வெள்ளையர் என்று பளிர்னு ஓடிட்டு இருக்கும். ஆனா யமுனை நதி மட்டும் கண்ணங்கரையில் என்று கருப்பு நிறத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்குமாம். ஏன் இப்படி நதியில் வேறுபாடு? ஏனென்றால் இந்த யமுனை நதியிலும் நதி கரையிலும் இருந்தபடிதான் கண்ணன் அத்தனை லீலைகளையும் செய்து முடித்தான். அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியதும் இந்த யமுனை கரையில்தான். யமுனை நதி சதா சர்வகாலமும் கண்ணனையே பார்த்து பார்த்து அவனுடைய கரிய நிறத்தையே தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு தானும் கருப்பு நிறமாக மாறிவிட்டதாம். கிருஷ்ண பகவானுடைய நிறத்தையே யமுனா நதி பெற்றிருப்பதால் யமுனைக்கு இந்த தனி சிறப்பும் இருக்கின்றது. அது மட்டுமா, கண்ணன் யமுனையின் நீரை தான் அள்ளி அள்ளி குடித்திருக்கின்றான். கைகளில் ஏந்தி கோபியர் முகத்தில் தெளித்து விளையாடி இருக்கின்றான். இந்த விளையாட்டை பெறும் பாக்கியம் பெற்றதும் யமுனை நதிதான். இந்த யமுனையில்தான் கண்ணன் கோபியருடன் ராச லீலையிலும் ஈடுபட்டான். கண்ணன் திடீரென்று சுதாரித்துக் கொண்டான். அடடா, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த கோபியர்கள் கூட இருந்தா ஆனந்தத்துல மூச்சடைத்தே போவார்கள்.
அதனால நாம இங்கிருந்து புறப்படணும்னு திடீர்னு கண்ணன் அங்கிருந்து மாயமாகிவிட்டான். கோபியர்கள் அனைவரும் சுற்றி சுற்றி கண்ணனை தேடுகின்றார்கள். யமுனை நதிக்குள்ளும் சென்று கண்ணனை தேடுகின்றார்கள். இரண்டு கரைகளிலும் பார்க்கின்றார்கள். கரைக்கு வந்தும் தேடினார்கள். ஆனால் எங்கும் காணவில்லை. கண்ணனுடைய காலடி தடங்களை பார்த்து அதன் பின்னால் நடக்க ஆரம்பித்தார்கள். ஆற்றங்கரை மணலில் கண்ணனுடைய திருவடிகள் பட்டிருந்தது. கண்ணனுடைய இரண்டு திருவடிகளுக்கு பக்கத்திலே இன்னும் இரண்டு பாதச்சுவடுகளை பார்த்தார்கள். அப்போது கோபியர்களுக்கு புரிந்துவிட்டது, நம்ம எல்லாம் கண்ணன் இங்கு விட்டுவிட்டு நம் கூட்டத்தில் இருந்த ஒருத்தியை மட்டும் கண்ணன் அழைத்துக் கொண்டு சென்றிருக்கின்றான் என்று. அப்படி அழைத்துச் சென்ற பெண் யாராக இருக்கும் என்று கோபியர்கள் அவள் மீதும் பொறாமைப்பட்டார்கள். கண்ணனுடன் சென்ற கோபிகை ராதை என்றே கர்க்க சம்ஹிதை போன்ற புராணங்கள் கூறுகின்றது. ஆனால் பாகவதத்தில் மற்றொரு கோபி என்றுதான் இருக்கின்றது. இனி கண்ணனுடன் சென்ற கோபிகைக்கு தலைக்கால் புரியாத அளவுக்கு பெருமிதம். ஆஹா, நாம எவ்வளவு பாக்கியசாலி, இவ்வளவு கோபியர்கள்ல கண்ணன் என்னை மட்டும்தானே தனியாக அழைத்துச் சென்றிருக்கின்றான். என் அழகில் கண்ணன் அவனை மொத்தமாக இழந்து விட்டான் போல என்று அவள் யோசிக்கவும் அவளுடைய மனதில் கர்வம் லேசாக தலை தூக்கியது. கோபியர்களும் அவர்களுடைய பாத சுவடுகளை பார்த்து கொண்டே பின்தொடர்ந்து சென்றார்கள். இனி ஒரு இடத்தில் செல்லும் போது ஒரு ஜோடி பாத சுவடுகள் மட்டும்தான் கண்ணில் தென்பட்டது. இன்னொரு ஜோடி பாத சுவடுகளை காணவில்லை. அதிலும் கண்ணனுடைய பாத சுவடுகள் மிகவும் அழுத்தமாக தென்படுவதை பார்த்து குழம்பினார்கள். ஆக ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கண்ணன் கூட இருந்த கோபிகை, இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, என்னை தூக்கிச் செல் என்று அவள் கெஞ்சி இருக்க வேண்டும். இவ்வளவுதானே, இதை செய்ய முடியாதான்னு கண்ணன் அந்த கோபிகையை தோளில் தூக்கி வைத்துக் கொண்டு நடந்திருப்பான். அப்படி தூக்கி கொண்டதால் தான் பாரத்தால் கண்ணனுடைய பாத சுவடுகள் மட்டும் அழுத்தமாக மணலில் பதிந்திருக்கின்றன என்று கோபியர்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு பக்கம் கோபியர்களுக்கு ஏக்கமும் வருத்தமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது, நம்முடைய மமதையால் அறிவிழந்து கண்ணனை தொலைத்து விட்டோமே என்று. இனி கண்ணன் தூக்கி வந்த கோபிகை கண்ணனிடம் இன்னொரு கோரிக்கையும் வைக்கின்றாள். கண்ணா, உன்னுடன் வரும்போது நான் அலங்கோலமாக வந்தால் நன்றாக இருக்குமா? என்னுடைய அலங்காரங்கள் எல்லாமே கலைந்து விட்டது. அதோ அந்த மரத்தில் தெரிகின்றது பூக்கள், அதை கொஞ்சம் பறித்து தாயே என்று கண்ணனிடம் கேட்கின்றாள். உடனே கண்ணன் அவளை இறக்கிவிட்டு பூக்களை பறிப்பதற்காக மரத்தில் ஏறினான். அவளும் கண்ணன் எனக்காக பூ பறிக்கின்றான் என்று ஆனந்தப்பட்டாள். இத்தனை பேரில் கண்ணன் என்னைத்தானே தனியாக அழைத்து கொண்டு வந்திருக்கின்றான், நடக்க முடியவில்லையே என்று சொன்னதும் கண்ணன் பதறிப்போய் தோளில் என்னை சுமந்து வந்தான். அலங்கரிக்க பூக்கள் வேண்டும் என்று கேட்டதுதான் தாமதம், இதோ மரத்தில் ஏறிவிட்டானே, இவ்வளவு எனக்காகவா கண்ணன் செய்கின்றான், என் மீது உனக்கு அவ்வளவு ஆசையா கிருஷ்ணா என்று அந்த கோபிகையும் பூரிக்கின்றாள். அந்த மகிழ்ச்சியில் அவளுடைய கர்வம் இன்னும் அதிகரித்து விட்டது. ஒரு விஷயத்தை நாம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். பகவான் கண்ணன் நம்மளை நோக்கி அடியெடுத்து வைக்கிறாரு அப்படின்னா அதுக்காக நாம கர்வப்படக்கூடாது. அப்படி கர்வப்பட்டோம் அப்படின்னா கண்ணன் வந்த வழியே போயிருவான். கர்வம் இருக்கிற இடத்துல கண்ணன் ஒருபோதுமே இருக்க மாட்டான். இததான் முதலில் இருந்த கோபியர்கள் அறியவில்லை, இந்த தனியாக வந்த கோபிகையும் அறிந்திருக்கவில்லை. சிறிது நேரத்தில் கை நிறைய கண்ணன் பூக்களுடன் வந்தான். அவளிடம் நீட்டினான். அவளோ சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். அட, எதற்காக இவ கோபப்படுறான்னு கண்ணனும் யோசிக்கிறான்.
அவள் கொண்டது கோபமில்லை. பூக்களை கையில் கொடுப்பதை விட கண்ணனை தலையில் சூட்டிவிட வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு இருந்தது. சரி, நீ திரும்பு, உனக்கு தலையில் நான் சூட்டி விடுகின்றேன் என்று கண்ணனும் கூறினான். அவளும் வெட்கப்பட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி அவள் திரும்பி பார்த்தால் கண்ணனை அங்கு காணவில்லை. தலையில் பூ சூடவும் இல்லை. இதுதான் மாயக்கண்ணன். ஆக பக்தி இருக்கணும், ஆனா அந்த பக்தியில அகங்காரம் கர்வம் இருக்கக்கூடாது. அது இல்லை என்றால் தான் கண்ணன் இன்னும் இன்னும் நெருங்கி உங்களிடம் வருவான். ஒருவேளை கண்ணன் நம்முடைய கனவிலோ நனவிலோ வந்து பல லீலைகளை செஞ்சிருக்கலாம். உடனே நான் தான் இந்த உலகத்திலே சிறந்த கிருஷ்ண பக்தன் கிருஷ்ண பக்தைன்னு நாம கர்வம் கொள்ளக்கூடாது. அதிக பேராசை ஆபத்தை விளைவிக்கும் என்று நமக்கு தெரியும். அது போன்றுதான் பக்தியில் அதிக கர்வமும் நம்மளை கீழ்நிலைக்கு தள்ளிவிடும். மீண்டும் முதல் படியிலிருந்து தான் நாம் ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். இதுக்கப்புறம் இந்த கோபியர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கண்ணனுக்காக கோபிகா கீதத்தை பாடி கண்ணனை உருகி உருகி அழைக்க அவங்களுடைய நினைவு முழுவதிலும் கண்ணனே நிறைந்துவிட அதன் பிறகுதான் கண்ணன் அவர்களுக்கு காட்சி கொடுத்து கோபியர்களின் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தான். ஒருவேளை நமக்கு கர்வம் இருந்தாலும் அதை தொடச்சிட்டு பகவானுக்கு இடம் கொடுங்க. யார் ஒருத்தங்க உங்களுடைய பக்தியை தடுத்தாலும் தடுக்காம தொடர்ந்து பக்தியை செய்யுங்க. அதுதான் கண்ணனுக்கு வேண்டும். பகவானை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்க பகவான் நம்மை நோக்கி அடியெடுத்து வைப்பார். ஆனால் கர்வம் இருந்தால் நாம் எடுத்து வைத்த அடியை விட பத்தடி பகவான் தூரே சென்று விடுவார். அதனால இதையும் ஞாபகம் வச்சு கிருஷ்ண பக்தியில தொடர்ந்து ஈடுபடுங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா ராதா ராதா.